இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் வேளாண் காடுகளின் முக்கியத்துவம் மற்றும் பயன்கள் குறித்து செங்கல்பட்டு மாவட்டம் காட்டுப்பாக்கம் கால்நடை அறிவியல் முதுகலை ஆராய்ச்சி நிலைய வளாகத்தில் அமைந்துள்ள கால்நடை ஊட்டச்சத்து துறையின் உதவி பேராசிரியர் முனைவர் எம். சுகந்தி அவர்கள் தரும் தகவல்கள்.
இந்த வேளாண் காடுகள் திட்டத்தின் முக்கியத்துவத்தையும் பயன்களையும் பற்றி நான் தற்பொழுது பேச விரும்புகிறேன். வேளாண் காடுகள் என்பது நமது விளை நிலங்களில் நம்முடைய பயிருடன் சேர்த்து மரங்களை வளர்ப்பதாகும். இத்திட்டத்தின் மூலம் அதிக அளவு மரங்கள் வளர்க்கப்படுவதால் சூழ்நிலை பாதுகாக்கப்படுகிறது. மேலும் மண்ணின் வளம் தக்க வைக்கப்படுகிறது. மரங்கள் அதிக அளவு பயிரிடப்படுவதால் மண்ணில் மண்ணரிப்பு குறைந்து பூமி வெப்பமடைதலை தடுக்கிறது. மேலும் மரங்கள் காற்று தடையான்களாகவும் உயிர் வேலிகளாகவும் பயன்படுகிறது. மரங்கள் சுற்றுப்புற சூழலை பாதுகாப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. எனவே இந்த வேளாண் விளைநிலங்களில் நமது விளை பயிர்களுடன் அது தீவன பயிராக இருந்தாலும் சரி, நம்ம நெல், மக்காச்சோளம் போன்ற வேறு பயிர்களாக இருந்தாலும் சரி, அவற்றுடன் மரங்களை நடுவதன் மூலம் நாம் இந்த பயன்களை பெற முடியும். மேலும் விவசாயிகள் மரங்களின் மூலம் கிடைக்கும் ஆதாயமும் பயிர்களின் மூலம் கிடைக்கும் ஆதாயமாக இரட்டிப்பு வருமானம் பெற இது உதவுகிறது. இந்த வேளாண் காடுகள் ஆராய்ச்சி திட்டமானது 1996ஆம் ஆண்டு மத்திய வேளாண் காடுகள் ஆராய்ச்சி மையத்தினால் துவங்கப்பட்டு நிதியுதவி அளிக்கப்படுகிறது. மேலும் இந்த திட்டத்தில் மரங்கள் மற்றும் அவற்றின் ஊடுபயிர்கள் பற்றி பல்வேறு ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டு விவசாயிகளுக்கு பரிந்துரை அளிக்கப்படுகிறது. இந்த திட்டமானது 37 மையங்களில் செயல்பட்டு வருகிறது. கால்நடைகளுடன் இணைந்த வேளாண் காடுகள் திட்டமானது தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கும் கால்நடை உணவியல் நிலையத்தில் செயல்பட்டு வருகிறது. இதில் நாம் பயிர்களுடன் கால்நடைகள் மற்றும் ஆடுகளை ஒருங்கிணைத்து செயல்படுவதன் மூலம் இது முக்கியத்துவம் பெற்றதாக அமைகிறது. பல்வேறு வகையான வேளாண் காடு மாதிரிகள் அமைந்துள்ளன. நமது நிலையத்தில் மரங்களுடன் இணைந்த வேளாண் திட்டமான சில்வி பேஷர் மற்றும் பல மரங்களுடன் இணைந்த ஹார்டி பேஷர், மல்டி டயர் என்று சொல்லக்கூடிய பல அடுக்கு மர வரிசைகள் ஆகியவை முக்கிய திட்டங்களாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. முதலாவதாக இந்த திட்டங்கள் செயல்படுத்தப்படுவதால் மாடுகளுக்கு தேவையான தீவன பற்றாக்குறையை நாம் குறைத்து விவசாயிகளுக்கான வருமானமும் இரட்டிப்பாக கிடைக்கிறது. இந்த வேளாண் காடுகள் பல வகையான வேளாண் காடுகள் திட்டங்கள் உள்ளன. பல வகைகளுடன் வேளாண் மரங்கள் வேளாண் பயிர்களை செய்தல் மற்றும் பயிர்களின் வரப்பு ஓரங்களில் நிலங்களின் வரப்பு ஓரங்களில் மரங்களை வளர்த்தல், மேலும் உயிர் வேலிகளாக மரங்களை வளர்த்தல், பயிர்களுக்கு இடையே மரங்களை வளர்த்தல் ஆகியன முக்கிய வேளாண் காடுகள் மாதிரிகளாக அமைந்துள்ளன. நம்ம ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி வேளாண் காடுகள் மிகுந்த முக்கியத்துவம் அடைந்ததாக உள்ளது. ஏனெனில் அந்த வேளாண் காடுகளில் நம்ம மரங்கள் வளர்ப்பதால் மரங்களின் வேர் அதிக அளவு ஆழம் உள்ளே செல்கிறது. இதனால் மண்ணின் தன்மை மேம்படுகிறது. எப்படின்னு பார்த்தோம்னா அவற்றில் சத்துக்களின் சுழற்சி ஏற்படுகிறது. எனவே அவற்றின் விளைச்சல் அதிகமாகவும் மண்ணின் தன்மை மேம்பட்டதாகவும் காணப்படுகிறது. மேலும் மரங்கள் அதிக அளவு நமக்கு தெரியும், பூமி வெப்பமடைதலை தடுப்பதற்காக இன்றைக்கி கார்பன் ட்ரேடிங் அந்த மாதிரி நிறைய அளவு விஷயங்களில் மரங்கள் வந்து முக்கிய கூறுகளாக விளங்குகிறது. மேலும் இவை காற்று தடைப்பான்களாக செயல்படுவதால் விளைநிலங்களில் உள்ள பயிர்களை பாதுகாக்க உதவுகிறது. மேலும் இது பூமியின் வெப்பமடைதலை தடுப்பது, குறைப்பது இவற்றில் முக்கிய பங்காற்றுகிறது. எனவே வேளாண் காடுகள் திட்டத்தினால் விலங்குகளுக்கும் தேவையான தீவனப் பயிர்கள் கிடைக்கப்பெறுகிறது. நமது நிலையத்தில் மரங்களுடன் கூடிய மேய்ச்சல் தரையானது, அதாவது சில்விபேஷர் என்று கூறப்படும் மரங்களுடன் கூடிய மேய்ச்சல் தரையானது செயல்பட்டு வருகிறது. இதில் மரமாக கிளைரிசிடியா என்ற தீவன மரம் 3 by 3 metre 3 metre இடைவெளியில் வைக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகிறது. இந்த கிளைரிசீடியா மரமானது அதிக புரதச்சத்து கொண்டதாக அமைகிறது. எனவே இதன் இலைகள் ஒரு ஆட்டுக்கு 2 முதல் 3 கிலோ வரை இந்த இலைகள் தீவனமாக அளிக்கப்படுகிறது. மேலும் இத்தீவனத்தின் இலைகள், அதாவது இந்த கிளைரிசீடியா இலைகள் அதிகமாக கிடைக்கும் பொழுது அவற்றை இலை தீவனமாக மாற்றி, அதாவது லீஃப் மீல்னு சொல்லக்கூடிய இலை தீவனமாக மாற்றி நாம் அடர் தீவனத்தில் அதை கலந்து கொடுக்கலாம். அடர் தீவனத்தில் இவ்வாறு கலந்து கொடுப்பதன் மூலம் அடர் தீவன உற்பத்தி செலவானது குறைகிறது. மாடுகள் மற்றும் ஆடுகளுக்கு 30% அளவு இலை தீவனத்தை அடர் தீவனத்துடன் கலந்தும், கோழிகளுக்கு 2.5% இலை தீவனத்தை அடர் தீவனத்தில் கலந்தும் பரிந்துரை செய்யப்படுகிறது. மேலும் இந்த முல்லை மேய்ச்சல் நிலத்தில் கிளைரிசீடியா மரங்களுக்கு இடையே நாம் முயல் மசால் பயிரை பயிரிடுகிறோம். முயல் மசாலானது வளிமண்டலத்துள்ள நைட்ரஜனை மண்ணில் நிலைநிறுத்தும் தன்மையுடையது. இந்த பயிரை மேய்ச்சல் தரையை விலங்குகள் பயன்படுத்தும் பொழுது, அதாவது விலங்குகள் அதில் மேய்ச்சல் மேற்கொள்ளும் பொழுது விலங்குகளின் உற்பத்தி திறன் அதிகரிக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் கிளைரிசிடியா இலைகள் கொண்ட முல்லை மேய்ச்சல் தரையானது தரிசு நிலங்களில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இவ்வாறு தரிசு நிலங்களில் செயல்படுத்தப்படும் பொழுது அவற்றின் மண்ணின் தன்மை அதிகரிக்கிறது. மேலும் தரிசு நிலங்களையும் நாம் சிறப்பாக வேளாண் காடுகள் அமைப்பதற்கு பயன்படுத்தலாம் என்ற ஒரு கருத்தும் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. இந்த கிளைரிசீடியா இலைகளை ஆடுகள் மற்றும் மாடுகளுக்கு அளித்தது போக மீதி இருக்கும் இலைகளை கம்முனேப்பியர் ஒட்டு புல்லுடன் கலந்து ஊறுகாய் புல்லாக தயாரிக்கும் பொழுது அந்த ஊறுகாய் புல் அதிக சத்துடையதாகவும், மேலும் மாடுகளின் உண்ணும் தன்மை, அதாவது பேலட்டபிலிட்டி என்று சொல்லப்படுகிற உண்ணும் தன்மையும் அதிகரிக்கிறது. இதனால் இந்த கிளைரிசீடியா அமைந்துள்ள முல்லை மேய்ச்சல் நிலமானது ஒரு சிறந்த தீவன பயிர் உற்பத்தி தளமாக பயன்படுகிறது. மேலும் இது தரிசு நிலத்தில் செயல்படுவதால் பல்வேறு ஆராய்ச்சிகள் நீர் வளத்தை பாதுகாக்க மேற்கொள்ளப்பட்டது. நிலப்போர்வைகள் அமைத்தல், பல்வேறு நீர் வளத்தை பாதுகாக்கும் திட்டங்கள், பல்வேறு அமைப்புகள் இதில் செயல்படுத்தப்பட்டு நீர் உட்புகுதிறன் அதிகரிப்பதால் மண்ணின் வளம் பாதுகாக்கப்பட்டு விளைச்சலும் அதிகரிக்க ஏதுவாக அமைகிறது. அடுத்ததாக பல மரங்களுடன் கூடிய வேளாண் காடுகள். பல்வேறு வகையான பல மரங்கள் இந்த வேளாண் காடுகள் திட்டத்திற்கு உதவியாக உள்ளன. மா, கொய்யா, தென்னை, எலுமிச்சை போன்ற பல்வேறு பல்வேறு வகையான மரங்களை கொண்ட வேளாண் காடுகள் திட்டமானது உள்ளது. நமது தமிழ்நாடானது 7 மண்டலங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. அதில் வடகிழக்கு மண்டலத்திற்குரிய பல மரங்களுடன் கூடிய வேளாண்கள் பரிந்துரைக்கப்படும் பல மரங்களுடன் கூடிய வேளாண் திட்டங்கள் எவை என்று பார்த்தோம்னா, மாமரத்தோட தீவன சோளம் வளர்த்துறது, மாமரம் அதனுடன் சூபாபுல் மரம் அதனுடன் தீவன சோளம் வளர்த்துறது, மேலும் தென்னை மரங்களுக்கிடையே தீவன பயிர்களை உருவாக்குவது, கொய்யா மரங்களுக்கிடையே தீவன பயிர்களை உருவாக்குவது. இதுதான் நம்ம தென்னை மரங்களுக்கிடையே தீவன பயிர்களை உருவாக்கும் திட்டமாகும். இந்த திட்டத்தின் கீழ் தென்னை மரங்களுக்கிடையே பல்வேறு வகையான தீவன பயிர்கள், கம்பனி பேரோட்டு புல், வேலி மசால் மற்றும் கலப்பகோனியம், முயல் மசால், கினியா புல் ஆகியவை வளர்க்கப்படுகின்றன. பல்வேறு பயிர்கள் வளர்க்கப்பட்டு அதன் விளைச்சலை ஒப்பீடு செய்கிறோம். அதாவது வேளாண் காடுகள் திட்டத்தில் அவற்றின் விளைச்சல் எவ்வாறு உள்ளது, மேலும் தனியாக பயிரிடும் பொழுது விளைச்சல் எவ்வாறு உள்ளது என்று நாம் ஆராய்ச்சிகள் மேற்கொண்டு அதனை விவசாயிகளுக்கு பரிந்துரைக்கிறோம். அப்படி பார்க்கும் பொழுது வேளாண் காடுகள் திட்டத்தில் வளரக்கூடிய புல் வகைகளில் விளைச்சல் தனியாக வளர்க்கப்படும் பசுந்தீவனங்களின் வளர்ச்சியை விட சற்று குறைவாக உள்ளது அல்லது ஏறக்குறைய இணையாக உள்ளது என்றும் கூறலாம். பொதுவாக விவசாயிகள் தென்னை மரத்தின் அடியில் அந்த இடத்தை வந்து பெருசாக பயன்படுத்துறது கிடையாது. அப்பொழுது அதில் வந்து களைகள் அதிகமாகி விவசாயிகளுக்கு வந்து களைகளை கட்டுப்படுத்துவதற்கு அதிக செலவு செய்ய வேண்டியுள்ளது. இதனை தடுத்து இரண்டு பயன்களாக இதனை களைகளின் உற்பத்தியும் தடுத்து அதே சமயத்தில் நம்மளுக்கு தீவன பயிர் உற்பத்தியும் நன்கு அளிப்பதன் மூலம் மாடுகளின் உற்பத்தி திறனை அதிகரிக்கிறது. இதனால் விவசாயிகளுக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சி ஏற்படுகிறது. அதாவது தென்னை மரத்திலிருந்து கிடைக்கும் ஒரு வருமானம் மற்றும் தீவன பயிர்கள் உள்ளே வளர்ப்பதன் மூலம் கிடைக்கும் ஆடுகள் அல்லது மாடுகளின் உற்பத்தி திறன் இன்று இரண்டு கூறுகளாக இவற்றிலிருந்து நம்மளுக்கு ஒரு வருமானம் கிடைக்கிறது. வீடுகளுக்கு பின்புறம் வளர்க்கப்படும் வேளாண் காடுகளில் மரங்களின் தேர்வு செய்வது ரொம்ப முக்கியமானதாக கருதப்படுகிறது. ஏனெனில் மரங்களை சரியாக தேர்வு செஞ்சாதான் விளைச்சலில் நம்மளுக்கு பாதிப்பு ஏற்படாது. அத்தோடு அல்லாமல் இந்த மரங்களுக்கு இடையே கீரைகள் மற்றும் உணவுப் பொருட்கள், கத்தரிக்காய், வெண்டைக்காய் இப்படி பயிரிடும் பொழுது விவசாயிகள் தங்களுக்கு தேவையான உணவு தேவையும் தீர்த்து கொள்ள முடிகிறது. இவ்வாறாக விவசாயிகள் வேளாண் காடுகளை அமைத்து பல்வேறு வகையான தங்களோட நிலத்தின் அமைப்பு மற்றும் தங்களுடைய நிலத்தின் அளவு இவற்றை பயன்படுத்தி பல்வேறு வகையான வேளாண் காடுகளை அமைத்து இரட்டிப்பு லாபம் பெற வேண்டும் என்பது எங்களுடைய முக்கிய நோக்கமாக அமைந்துள்ளது.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் எம் சுகந்தி அவர்களை 09884903353 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.